கிராமப்புறங்களில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கு தெரியும் இந்த நொணா மரம், நாவ மரம், கிளா மரம், பலா மரம் அப்படின்னுக்கிட்டு. இங்கே பாருங்கள், ஈச்ச மரம்லாம் பழம்லாம். இது நொணா பழங்க, கொஞ்சம் சாப்பிட்றது புளிப்பாக தாங்க. நான் சின்ன வயசில் நிறையா சாப்பிட்ருக்கேன். இது வந்து வயிறு க்ளீன் பண்ணுங்க, மருத்துவ குணம் கொண்டது. அதே வேளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஒரு போராட்டங்கள் போயிட்டுருக்கு. இந்த ஸ்ட்ரீட் நாய்கள், வெறி நாய்கள் வந்து பிடிக்கக்கூடாது, ஒரு ஒரு குடோனில் போய் அடைக்கக்கூடாது, அது என்ன பண்ணும் ஏது பண்ணும், இண்டிபெண்டாக வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணக்காரர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அதுக்கும் இந்த இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் பார்க்குறேன். அங்கே ஆடுகள்லாம் தெரியுது பாருங்கள். இந்த ஆடுகள் எல்லாமே இப்போ உயிரோட இல்லை. எங்கள் வீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு ஆடு போல் வந்து நாய் கடிச்சு போட்டுச்சு. அதேமாதிரி எங்கள் கிராமத்தில் நிறைய நா நா ஆடுகளை வந்து நாய்கள் வந்து கடிச்சு போட்டுச்சு. இதெல்லாம் எங்கள் வயல் தாங்க. இப்போ நாங்கள் குறு விவசாயி தான். அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய்கள் வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ஆடு இப்போ எதுவுமே உயிரோவே இல்லை. இப்போ ஆடு கடிச்சிட்டு போச்சுங்க, ஏதாவது மனுஷனுக்கு கடிச்சா என்ன பண்ணுறது? டெல்லியில் ஒரு குழந்தை கடிச்சிட்டு நீதி அரசர் கடிச்சு அதனால் வந்து உத்தரவு விடுறாங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணக்கூடாது போகணும். ஆக்டர் வந்து எல்லாமே குரல் கொடுக்குறாங்க. முன்ன வந்து விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்க, ஒரு யாருமே வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த நாய்க்காக வந்து இப்படி சொல்கிறாங்க. இப்படி போரா.